குறும்பட இயக்குனரும் நடிகையுமான ஞானலீலா என்பவரும் சமூக வலைதளங்களில் தன்னிடம் ஆபாசமாக பேசிய நபரை அவர் வேலை செய்யும் இடத்திற்கே தேடிச் சென்று சரமாரியாக தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இது குறித்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகியும் வருது. குறும்பட இயக்குனரும் நடிகையுமான ஞானலீலா சமீபத்தில் ஞானலீலா கெட்ட வார்த்தை என்ற பெயரில் ஒரு குறும்படத்தை இயக்கி அதன் தகவல்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. அந்த பதிவின் கீழ் மணிகண்டன் என்ற நபர் மிகவும் ஆபாசமான மற்றும் தரக்குறைவான வார்த்தைகளால் கமெண்ட் செய்ததாக தெரிகிறது. தன்னை ஆபாசமாக சித்தரித்த நபரை சும்மா விடக்கூடாது என முடிவு செய்த ஞானலீலா தனது கணவருடன் இணைந்து அந்த நபர் எங்கே இருக்கிறார் என தேடி வந்திருக்காங்க. இது குறித்து அவர் கடந்த மூன்று நாட்களாக தேடுதல் வேட்டையில் இருந்து வந்த நிலையில் மணிகண்டன் சென்னை மாங்காடு பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் வேலை பார்ப்பது தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அந்த உணவகத்திற்கு சென்ற ஞானலீலா மற்றும் அவரது கணவர் மணிகண்டனை வெளியே இழுத்து வந்து சட்டையை பிடித்து நடுரோட்டில் வைத்து சரமாரியாக கேள்விகள் கேட்டு தாக்கியிருக்காங்க. இவன் தான் அந்த மணிகண்டன், இன்ஸ்டாகிராமில் ஆபாசமாக மெசேஜ் பண்ணிட்டு இங்கே வேலை பார்க்குறான், இவனை போலீஸில் ஒப்படைக்க போகிறோம் என ஆவேசமாக பேசும் வீடியோ தற்போது வைரலாகி வருது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தகவல் அறிந்து மாங்காடு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணையும் நடத்தி வராங்க. சமூக வலைதள பெண்களை தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்களுக்கு இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. சட்டம் கையில் எடுக்கப்படுவது ஒரு புறம் விவாதமானாலும் அநாகரிகமாக பேசுபவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது என ஒரு தரப்பினர் ஆதரவும் தெரிவித்து வராங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.